Hi friends, நான் உங்க Sumathi. Welcome to Pattu's food zone. அஞ்சே நிமிஷத்துல சப்பாத்திக்கு சூப்பரான வேற லெவல் டேஸ்ட்ல ஒரு எக் கிரேவி, சிம்பிளான மசாலாவோட இட்லி, தோசை, சாதம், பரோட்டான்னு எல்லாத்துக்கும் செட் ஆகுற மாதிரியான ஒரு கிரேவி எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது பண்றதுக்கு ஒரு பேன்ல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்க எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் காரத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ஆல்ரெடி முட்டையை வேக வச்சு வச்சிருக்கேன். ஒரு முட்டையை நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. முட்டை எந்த அளவுக்கு கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மசாலா அதுக்குள்ளே இறங்கி கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். முட்டை சேர்த்ததுமே கிளறி விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் அந்த மசாலாவிலே வேகட்டும், அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கரண்டி யூஸ் பண்ணி கிளற வேண்டாம். இது போல் பேனை கையால் பிடிச்சிட்டு ஷேக் பண்ணாலே போதும். கரண்டி யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா மஞ்சக்கரு எல்லாமே கலந்து வந்துடும். ஃபுல்லாக இது போல் மசாலாவில் நல்லா கோட்டாகி வரணும். கரண்டியை வச்சு ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோட்டிங்கோடு வறுந்து வந்ததும் முட்டையை வெளியே எடுத்துடலாம். முட்டையை நம்ம நார்மலாக சேர்க்கறத விட இது போல் வறுத்துட்டு சேர்க்கும் போது கிரேவியோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதே பேன்லேயே இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் இதுக்குள்ள பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு இலை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சோம்புன்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கிரேவிக்கு எந்த அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக நறுக்கிறோமோ அந்த அளவுக்கு கிரேவி சூப்பராக வரும். முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியை ஒரு மூணு நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். நான் அதுக்கேற்ற அளவுகள் தான் சொல்கிறேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பிரியாணிக்கு வதக்குற மாதிரி ரொம்பவும் வதக்க வேண்டாம். லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வந்தாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சிருக்கேன். அந்த பேஸ்ட்டை உள்ள சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு எப்பயும் தக்காளியை அரைச்சிட்டு சேர்க்கும் போது தான் சூப்பராக இருக்கும். இது கரெக்டாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சிட்டு உள்ள சேர்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கரெக்டான அளவாக இருக்கும். தக்காளி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அதோட புளிப்பு டேஸ்ட் கிரேவியில் ஓவராக இருக்கும். அதனால் கரெக்டாக ரெண்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை ஃபுல்லாக போய் வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு இதை வேக விட்டுடலாம். தக்காளி நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதில் இருந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், கால் ஸ்பூன் உப்பு. நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நீங்கள் கடையில் வாங்கின கரம் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது மசாலா எல்லாமே நல்லா வதங்கி பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஆல்ரெடி நம்ம முட்டை வறுக்கும் போதே காரத்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால இப்போ கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். இப்போது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டில் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு அதே கலக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக இரநூறு எம்எல் அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு லிட் போட்டு மூடிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். கிரேவி நல்லாவே தண்ணியெல்லாம் சுண்டி திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். பாருங்க, கிரேவி நல்லாவே திக்காகி வந்திருக்கு. இப்போது கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த எக் அதுக்குள்ளே சேர்த்துடலாம். முட்டையை மொத்தமாக ஒரே இடத்துல சேர்த்துட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் கிரேவியோட எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம அப்பப்போ கிளறி விட முடியாது. எல்லாத்தையும் ஒரே அடியாக கிரேவியோட மொத்த ஓரத்துலேயும் சேர்த்துக்கோங்க. இது கூட கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு முக்கியமான திங்கே இந்த பெப்பர் தான். பெப்பர் சேர்க்கும் போது கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்காக கொஞ்சமாக கசூரி மேத்தி, இது காஞ்ச வெந்தயக்கீரை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், மேலே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதை கிரேவியில் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போது கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கோதுமையில் பண்ண சப்பாத்தி உடம்புக்கு ரொம்பவே ஹீட் கொடுக்கும். வெந்தயக்கீரை உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இது போல் கிரேவியில் வெந்தயக்கீரை சேர்க்கும் போது உடம்பு ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும். கடைசியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணலாம் தேவையில்லை. அவ்வளோதான், சூப்பரான கிரேவி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எக்கோட எல்லா ஓரங்கள்லையுமே மசாலா நல்லாவே ஊறி வந்திருக்கு. பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்தது. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இதே போல் எக் கிரேவி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எக் கிரேவி போல சப்பாத்திக்கு நீங்கள் என்ன சைட் டிஷ் விரும்பி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கிரேவி ரெசிபியை சென்ட் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.